அமீர் சொன்ன அதே வார்த்தையை சொன்ன ஜாபர் சாதிக், மொத்த உண்மையும் வெளிவந்தது. வழக்கறிஞர் UPDATE. தமிழகத்தில் மட்டுமின்றி உலகளவில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட ஜாஃபர் சாதிக்கை லாவகமாக மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்தனர். இந்நிலையில் அவரிடம் நாள்தோறும் பல்வேறு கோணங்களில் விசாரணையானது நடைபெற்று வருகிறது. இவை அனைத்திற்கும் பதிலளித்து வருவதாக தகவல் வெளியாகி வரும் நிலையில் தற்போது ஜாஃபர் சாதிக்கின் வழக்கறிஞர் டெல்லி போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு அலுவலகத்தில் வைத்து சந்தித்து பேசிய சமரசம்தான் வெளிவட்டாரத்தில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. டெல்லியில் போதைப்பொருள் தடுப்பு காவல்துறை மற்றும் டெல்லி சிறப்பு காவல்துறை சார்பில் நடைபெற்ற அதிரடி சோதனையில் டெல்லி கைலாஷ் பார்க் பகுதியில் உள்ள கிடங்கில் போதைப்பொருள் தடுப்புத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். அப்போது போதைப்பொருள் உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படும் சூடோ பெட்ரின் என்ற பொருள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து சென்னையைச் சேர்ந்த முகேஷ், முஜிபர், விழுப்புரத்தைச் சேர்ந்த அசோக்குமார் ஆகிய மூன்று பேரை அதிரடியாக கைது செய்தனர். இவர்களிடம் தீவிர விசாரணையும் நடத்தப்பட்டது. விசாரணையில் இந்த போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டது திரைப்பட தயாரிப்பாளரும் திமுகவின் சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் ஜாஃபர் சாதிக் தான் என்பது தெரிய வந்தது. இந்த விஷயத்தை தெரிந்து கொண்ட ஜாஃபர் சாதிக் தலைமறைவானார். அவரை கைது செய்ய சென்னை விரைந்தது அதிரடிப்படை. ஆனால் அவர் அங்கு இல்லாததால் ஜாஃபர் சாதிக் இல்லத்தில் ரெய்டு செய்த மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் இல்லத்திற்கு சீல் வைத்தனர். மேலும் ஜாஃபர் சாதிக்கு லுக் அவுட் நோட்டீஸ் அளித்து அந்த நோட்டீஸ் வீட்டிலும் ஒட்டப்பட்டது. இதற்கிடையே ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் பதுங்கியிருந்த ஜாஃபர் சாதிக்கை போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்தனர். தொடர்ந்து ஏழு நாட்கள் காவலில் எடுத்த போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் அவரிடம் டெல்லியில் வைத்து தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான அனைத்து விவரங்களையும் கேட்டறிந்து வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மேலும் இதில் சிக்கியிருப்பதாக கூறப்படும் முக்கிய புள்ளிகள், பிரபலங்கள், அரசியல்வாதிகள் குறித்த தகவல் கிடைக்குமா என ஜாஃபர் சாதிக்கிடம் துருவி துருவி விசாரணை நடைபெற்று வருகிறது. அப்போது நான் தப்பு பண்ணிட்டேன் என சிறையில் வைத்து ஜாஃபர் சாதிக் கதறி அழுததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. என்னால் முதல்வர் ரொம்பவே ஏமாற்றப்பட்டார் என்றும் அவர் ஒரு அப்பாவி என்றும் கூறியதாக தகவல்கள் சொல்கின்றன. இந்நிலையில் ஜாஃபர் சாதிக்கை டெல்லியில் உள்ள போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு அலுவலகத்தில் வைத்து அவருடைய வழக்கறிஞர் பிரபாகரன் சந்தித்து பேசினார். சுமார் இருபது நிமிடங்கள் வரை நீடித்த இந்த பேச்சுவார்த்தையின் தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கிறது. வழக்கறிஞரிடம் பேசிய ஜாஃபர் சாதிக் தனது குடும்பத்தினரை பார்த்துக் கொள்ளும்படி கூறியிருக்கிறார். மேலும் தான் நலமாக இருக்கிறேன் என்றும் தனக்கு மூன்று வேளையும் அதிகாரிகள் சரியாக உணவு தருகின்றனர் என்றும் அடிக்கடி மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்வதாகவும் ஜாஃபர் சாதிக் அவரது வழக்கறிஞரிடம் கூறியதாக தெரிகிறது.
எனது குடும்பத்தை பார்த்துக் கொள்ளுங்கள் என்றும், எந்த பிரச்சனை வந்தாலும் எக்காரணம் கொண்டும் எனது குழந்தைகளின் படிப்பு பாதிக்கப்படக்கூடாது என கூறியதாகவும், அது மட்டுமின்றி தான் குடும்பத்தினரிடம் பேச வேண்டும் என்ற கோரிக்கையையும் வழக்கறிஞரிடம் முன்வைத்ததாக கூறப்படுகிறது. இந்த பிரச்சனையை இறைவன் பார்த்துக் கொள்வான் எனவும் வழக்கறிஞரிடம் ஜாஃபர் சாதிக் தெரிவித்ததாக வெளியான தகவல் பல்வேறு விமர்சனங்களை எழுப்பி வருகிறது. ஏன் வாக்குமூலத்தில் முதல்வரை இழுக்க வேண்டும்? வலுக்கட்டாயமாக அவரின் பெயரை ஜாஃபர் சாதிக் கூற என்ன காரணம் போன்ற பல்வேறு விஷயங்கள் விமர்சனத்திற்கு உள்ளாகி வருகிறது. வழக்கில் சிக்கியவுடன் அமீர் இறைவன் பார்த்துக் கொள்வான், குடும்பம் இருக்கிறது என கூறிய அதே வார்த்தையை போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்ட ஜாஃபர் சாதிக்கும் பயன்படுத்திய விதம் என்னடா, இதற்கெல்லாம் கடவுள் துணை வருவாரா என பொதுமக்களே வெளுத்து வாங்கி வருகின்றனர். இதெல்லாம் ஜாஃபர் சாதிக் பேசியதா, இல்லை முதல்வர் பெயர் இதில் வரக்கூடாது என வழக்கறிஞர் செய்த தில்லுமுல்லா என பலரும் கேள்வி எழுப்பி வருவது திமுகவிற்கு மேலும் சிக்கலை உண்டாக்கியிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.